தீக்கிரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணிகள் சற்று முன்பு தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸிடம் கேட்கலாம். சுபாஷ், சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணி எப்போது தொடங்கியது? என்ன முறையில் இந்த கட்டிடத்தை இடிக்கிறாங்க? பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில்?
சென்னை சில்க்ஸ் கட்டிடமானது இடிக்கும் பணி சரியாக பதினோரு மணி அளவில் எந்திரங்களை கொண்டு தொடங்கப்பட்டது. அதற்கு முன்னதாக காலை ஆறு மணி முதற்கொண்டு அந்த கட்டிட்டு கட்டிடத்தை நவீன முறையில், அதாவது எந்தவித ஒரு பாதிப்பும் தாக்கமும் இல்லாமல் இடிப்பதற்காக ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த இடிக்கும் பணியை சென்னையை சேர்ந்த பர்வீன் ட்ரேடர்ஸ் என்கிற நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பர்வீன் ட்ரேடர்ஸ் நிறுவனம் சென்னையில் உள்ள மிக உயர்ந்த கட்டிடங்களை இடித்து கூடிய நிறுவனம். ஏற்கனவே இந்த இடிக்கக்கூடிய கட்டிடங்களை இடிக்கக்கூடிய பணியில் மிகப்பெரிய அனுபவம் பெற்றக்கூடிய இந்த நிறுவனமானது காலை முதற்கொண்டே அதற்கான பணிகளை தொடங்கியது. முன்னதாக இந்த கட்டிடத்தினுடைய உயரம் என்று பார்க்கும்போது அவர்கள் சொன்ன வகையில் முப்பது மீட்டர் உயரம் கொண்டது. அந்த ஜெட் ஆடக்கூடிய எந்திரமான எந்திரத்தை கொண்டு இருபத்தி நான்கு மீட்டர் வரை அந்த வரை ஒவ்வொரு தளங்களையும் தாக்கி அதை உடை தளங்களை உடைத்து அதை வெளியே தள்ளக்கூடிய சக்தி கூடிய இயந்திரமானது. இந்த நிலையில் ஆறு மீட்டர் அளவுக்கு உயரம் பரப்பப்பட்டு, அதாவது மேடை அமைக்கப்பட்டு, மணல் மேடை மற்றும் அந்த கட்டிடத்துடைய துகள் மேடைகள் எல்லாம் அமைக்கப்பட்டு அதன் மேலே மேலே எந்திரம் நிறுத்தி வைக்கப்பட்டு த வந்து ஒவ்வொரு தளங்களாக ப உள்ள உள்ள பக்கவாட்டு சுவர்கள் எல்லாம் அகற்றப்பட்டன. பொறுமையாக நிதானமாக நிறுவனமானது இடித்து கொண்டிருக்கிறது. மேலும் பொதுமக்கள் யாரேனும் இப்பகுதிக்குள் வராமல் இருப்பதற்காக தடுப்பதற்காக காவல்துறையினர் நான்கு புறங்களிலுமே குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் ஏனும் மூ கடந்த மூன்று தினங்களாகவே இப்பகுதியிலே அனுமதிக்கப்படவில்லை. ஊடகத்தினர் கூட சிறிது நேரத்துக்கு முன்புதான் இப்பகுதிக்கு அருகிலே அனு அனுமதிக்கப்பட்டார்கள். அந்த வகையில் கடுமையான பாதுகாப்புகள் வந்து காவல்துறை தரப்பில் வந்து செய்யப்பட்டிருந்தது. தற்போது கட்டிடம் இடிக்கும் பணி தொடங்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு தளங்களாக, அதாவது நீங்கள் பார்க்கலாம், அந்த கட்டிடத்துடைய தளங்களுடைய ஒவ்வொரு பக்கவாட்டு சுவர்கள் முதலிலாக இடிக்கப்பட்டது. அந்த இடிக்கப்பட்ட சுவர்கள் தகவல் எல்லாம் தற்போது தரையிலே கொட்டப்பட்டு அவை அகற்றும் பணி, அவற்றை அகற்றி லாரிகளிலே கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் கண்டிருப்பீர்கள். தொடர்ச்சியாக ஒரு பாதுகாப்பான ஒரு முறையில் இந்த கட்டிடத்தை அகற்றப்பட வேண்டும் என்கிற வகையில் இதனுடைய நிறுவனம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த கட்டிடத்தை இடிப்பதற்கு இன்று இரவுக்குள் என்பது சாத்தியமே இல்லை. குறைந்தபட்சம் முற்றிலுமாக இடிப்பதற்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் வரை தேவைப்படும். தற்போது இந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு அந்த நிறுவனத்தின் சார்பாக ப அருகில் உள்ள பதினெட்டு கிளைகள் உள்ளன இந்த நிறுவனத்திற்கு. அவர்களுக்கு அங்கே பணியில் அமர்த்தக்கூடிய வேலைகளும் செய்யப்பட்டது. இந்த கட்டிட விபத்தை குறித்து முக்கியமாக சொல்லப்பட வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றியுள்ள நிலையில் அவர்களுக்கு இந்த மாதமானது ஒன்றாம் தேதி அன்று நேற்றே அவர்களுக்கு சம்பளம் எல்லாம் வழங்கப்பட்டிருப்பது குறித்தும், அந்த ஊழியர்கள் தற்போது இந்த கட்டிடத்தை இடிக்கும் போது அந்த நிகழ்ச்சியோடு வந்து பார்த்து தங்களுடைய பணிபுரிந்த இடம், பல ஆண்டுகளாக பணிபுரிந்த இடம் கட்டிடம் வந்து இப்படி தீக்குறை தீக்கரைக்கு உள்ளாகி இடிக்கப்படும் காட்சியை வந்து பார்க்க முடியவில்லை என்கிற வருத்தத்துடன் நம்மிடம் பகிர்ந்து கொண்டதையும் நாம் காண முடிந்தது.
சுபாஷ், ஜா கட்டர் மூலமாக நவீன தொழில்நுட்பத்தில் ஏழு மாடி கட்டடம் இடிக்கப்படுகிறது. இந்த கட்டிடம் அரசு சார்பில் இடிக்கப்படுகிறதா இல்லது சென்னை சில்க்ஸ் அவர்களுடைய தனிப்பட்ட முறையில் இடிக்கப்படுகிறதா?
பொதுவாக இது போன்று ஒரு பேரிடர் ஏற்படும் போதோ ஒரு கட்டிடம் தீ விபத்துக்குள்ளான போதோ அவை முழுக்க முழுமையாக அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் கொண்டு வரப்படும். ஏனென்றால் இதில் இடிக்குழு இடிபாடுகளுக்கு செய்யப்படும் போது அதற்கான ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அரசு தரப்பில் தான் செய்ய முடியும், அரசு நிர்வாகம் தான் முடிவெடுக்க முடியும். என்றால் இது பொதுமக்களினுடைய பாதுகாப்பு அம்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே அரசு தான் இதற்கான விஷயங்களை எடுத்து முன்னெடுத்து செய்கிறது. விதிமுறைகளுக்கு மீறி ஒரு கட்டிடம் கட்டப்பட்டால் அந்த கட்டிடம் இடிக்கும் போது அதற்கு உண்டாகும் செலவை அந்த கட்டிடத்தினுடைய நிறுவனம் தான் ஏற்கப்பட வேண்டும். இதுதான் விதி. அந்த வகையில் இது விதிமுறைகளுக்கு மீறி ஒரு சில தளங்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களும் தற்போது அது சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் நீதிமன்றத்தில் இருக்கிறபடியால் அரசானது இதற்கான முதற்கட்ட பணியை, அதாவது செலவுக்குரிய பணியை அத்தனையுமே ஏற்றுக்கொண்டு அதற்கான விஷயங்களை செய்யும். பின்னர் இது வழக்கின் விசாரணை, இந்த வ இந்த கட்டிடம் வழக்கெல்லாம் பதிவு செய்து அதற்கான தொகை, இழப்பீடு தொகை, அதாவது எந்த அரசு அரசு எவ்வளவு தொகை செலவு செய்திருக்கோ அதற்கான தொகை உரிமையாளர்களிருந்து பெறுவதற்கு தான் அரசின் அதுதான் நடைமுறை. அதே வகையில் தற்போது தான் அதே வகையில் தான் கை பின்பற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இதற்கான இந்த இடிக்கக்கூடிய பணிகள் ஒட்டுமொத்த செலவு பணிகளையுமே ஒரு தனியார் செலவு பணிகளை அரசு தான் மேற்கொண்டு வருகிறது. தற்போது தனியார் நிறுவனம் மேற்பார்வையில், அவர்களுடைய நேரடி பார்வையில் தனியார் நிறுவனம் தான் அவர்களுடைய ஊழியர்களை கொண்டு இடிக்கும் பணி வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. கோபால்.